Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவருக்கு ஸ்தோத்திரங்கள். நேற்றைய தினத்துல கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை குறித்து நம்ம பார்த்தோம். முதல்ல நம்ம மாம்சத்தின் இச்சை எப்படியெல்லாம் வந்தது என்பதை குறித்து பார்த்தோம். இன்றைக்கு கண்களின் இச்சை. இந்த கண்களின் இச்சையினால என்னவென்ன பிரச்சனைகளெல்லாம் நம்மளோட வாழ்க்கையில வருகிறது, அது எவ்வளவு தூரம் வரைக்கும் அது போய் நிற்கிறது என்பதை குறித்து தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போறோம். நேற்றைக்கு வாசித்த அதே வசனத்தை தான் உங்களுக்கு வாசிக்கிறேன். ஒன்று யோவான் எழுதின புத்தகம் இரண்டாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்துல, ஏனெனில் மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையுமாகிய உலகத்தில் உண்டானவைகள் எல்லாம், இது பிதாவினால் உண்டானவைகள் அல்ல, உலகத்தில் உண்டானவைகள். இந்த உலகத்தில் உண்டானவைகளான இந்த இச்சைகள் தான் நமக்குள்ளே வந்து பலவிதமான பாவங்களுக்குள்ளாக நம்ம இழுத்து செல்லுகிறது. மாமிசத்தின் இச்சைகள்ல யாரெல்லாம் விழுந்தாங்க, அவங்க அவங்க எல்லாம் தேவனை விட்டே தூர போனாங்க. இன்றைக்கு இந்த கண்களின் இச்சை எப்படிப்பட்டது என்பதை குறித்து தான் நம்ம பார்க்க போறோம். நீதிமொழிகள் அனுதினமும் ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளும் கிறிஸ்தவர்கள் வாசிக்கக்கூடியதான நீதிமொழிகளும் சங்கீதமும் மிக முக்கியமான ஒரு புத்தகம். இதுல நீங்க நிச்சயமா உங்களுக்கு இந்த புத்தகத்துல இந்த வசனம் கண்டிப்பா பேசியிருக்கும். ஒரு இச்சையோடு பார்க்கிறவன் ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்த்தாலே அது விபசாரம் செய்ததுக்கு சமம். இன்றைக்கு எப்படி கண்களின் இச்சை எந்த மாதிரி எல்லாம் வேலை செய்யுது தெரியுமா? ஒண்ணுமே இல்லைங்க. நம்ம ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்க்கறதுன்னு சொல்லி நம்ம சொல்றோம். இந்த இச்சை எங்கிருந்து வருது? நம்ம கையில வைத்திருக்கிற அந்த மொபைல் மூலமா வருகிறது. இந்த மொபைல்ல நம்ம என்னெல்லாம் பார்க்கிறோம்? பிரயோஜனமானதை பார்த்தா பரவாயில்ல, உபயோகமானதை பார்த்தா பரவாயில்ல. எத்தனையோ பரிசுத்தவான்கள் மெசேஜ் அதுல வந்து நிறைய அனுப்புகிறார்கள். பரலோக ராஜ்யத்துக்கு வளருவதற்கு தேவையான வார்த்தைகளை அனுப்புகிறார்கள். அதையெல்லாம் பார்க்க நமக்கு நேரம் இல்லை. தேவையில்லாத ஆபாச வீடியோக்கள் வந்தால், தேவையில்லாத காரியங்கள் வந்தால் அதை உற்று நோக்குகிறவர்களா நம்ம இருக்கிறோம். இதை நம்ம பார்க்கறதுனால நம்ம மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய தலைமுறை மூன்றாம் நான்காம் தலைமுறை வரைக்கும் இது ஒரு சாபக்கேடாய் மாறுகிறது. என்னன்னு பாத்தீங்கன்னா ஒண்ணும் இல்லை, வேதம் என்ன சொல்லுகிறது? உம் அதாவது வந்து தாய் தகப்பன் செய்கிற பாவங்களை எங்க வரைக்கும் கேட்பாங்களாம் தெரியுமா? பிள்ளைகளுடைய மடியில. அதுவும் மூன்றாம் நான்காம் தலைமுறை வரைக்கும். முற்பிதாக்களின் சாப கட்டுகளால ஒருவேளை நம்ம பாவங்களை அனுபவிக்கிறோமா, சாப கட்டுகளை சிக்கி தவிக்கிறோமோ என்று சொல்லி கூட சில வேளைகளில் யோசிக்கிறது உண்டு. இந்த ஆபாச வீடியோ நம்ம பார்க்கறதுனால சில இச்சையான உணர்வுகள் நமக்குள்ள வருகிறது. அது கனவு மூலமாகவோ கற்பனை மூலமாகவோ, ஒரு பெண்ணை நம்ம பார்க்கும் பொழுது நம்ம பார்த்த அந்த காட்சிகள் அந்த பெண் மேல நம்ம திணிக்கிறது மூலமாகவோ பாவம் உருவாகுது. அது விபச்சாரமே செய்தாயிட்டு வெறும் பார்வையினால மாத்திரம். அப்போ அது எப்படிப்பட்டது? சரீரத்துக்கு புற-, புறமானது கிடையாது இல்லையா? சரீரத்துக்கு உட்பட்டது. ஏன்னா விபசாரம் செய்கிறவன் சொந்த சரீரத்திலே செய்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. முக்கியமாக இது தேவனுடைய ஆலயம். அந்த ஆலயத்தை கெடுத்து போட்டால், ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார் என்று இருக்கிறது. நீங்க உங்க பிள்ளைங்களுக்கு சொத்தோ சுகமோ ஒரு பணமோ ஆஸ்தியோ சேர்த்து வைக்கலன்னா கூட பரவாயில்லைங்க, தயவு செய்து சாபத்தை மட்டும் சேர்த்து வைத்து விட்டு போய் விடாதீங்க. உங்களுக்கு இன்னொரு வசனத்தை நான் வாசிக்க விரும்புகிறேன். யாத்திராகமத்தின் புத்தகம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் ஏழாவது வசனத்துல நான் வாசிக்கிறேன் பாருங்க. ஆயிரம் தலைமுறைகளுக்கு இரக்கம் செய்கிற இரக்கத்தை காக்கிறவர் அக்கிரமத்தையும் மீறுதலையும் பாவத்தையும் மன்னிக்கிறவர். குற்றவாளியை குற்றமற்றவனாக விடாமல் பிதாக்கள் செய்த அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்திலும் பிள்ளைகளுடைய பிள்ளைகளிடத்திலும் மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவர் என்று கூறினார். இத எத்தனை பேர் இந்த வசனத்தை எடுத்துக்கொள்ளுகிறார்கள் என்று எனக்கு தெரியல. மூன்றாம் நான்காம் தலைமுறைனா இப்ப நாம அம்மா அப்பாவா இருக்கிறோம்னா நம்மளுடைய பிள்ளைகள், அவர்களுடைய பிள்ளைகள், அவர்களுடைய பிள்ளைகள் என்று ஒரு சந்ததியை பாதிக்கப்படுகிறது. எதனால? பெற்றாருடைய பிள்ளைகள். இது வசனம் எவ்வளவு தெளிவா சொல்லப்பட்டிருக்கிறது இல்லையா? பெற்றவங்க வந்து செய்கிற அந்த பாவம் என்ன ஆகுமா? நம்ம பாவியா இருந்து துணிகரமான பாவம் செய்து வேற வேத பிரமாணத்துக்கு பயப்படாமல் நம்ம பாவம் செஞ்சோம்னா அது நம்ம சந்ததியவே பாதிக்கக்கூடியதா இருக்கிறது. இது நமக்கு ஒரு சாபத்தை கொண்டு வருகிறது. எனவே தேவ பிள்ளைகளே, மனம் திரும்புவோம். ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய கண்களுக்கு களிக்கண் போட சொல்லி கர்த்தரிடத்துல கேட்க வேண்டும். நம்ம கண்களை கட்டி பாதுகாக்க வேண்டும். பரிசுத்தமானதை மாத்திரம் நோக்க வேண்டும். அப்பொழுதுதான் தேவநாம கிரியை செய்ய நம்மளும் பரிசுத்தமாய் வாழ முடியும். எல்லா சா அந்த முதல்ல இதுல நம்ம பார்க்கும்போது என்ன சொல்லி இருக்கிறது, ஆஹ் அக்கிரமத்தை வந்து என்ன பண்ணுவாராம், மீறுதலையும் பாவத்தையும் மன்னிக்கிறவர். ஆனா துணிகரமா திரும்ப திரும்ப நீ பாவம் செஞ்சுக்கிட்டே இருந்தீன்னா மூன்றாம் நான்காம் தலைமுறை வரைக்கும் விசாரிப்பனும் சொல்றாரு. நீ விட்டுட்டா உனக்கு மன்னிப்பாரு, நீ விடலைன்னா விசாரிப்பாரு. இதை நீங்க தான் முடிவு பண்ணணும். உங்க எதிர்கால பிள்ளைகளுக்கு பேத்திகளுக்கு எதை நீங்க சம்பாதிச்சு வச்சுட்டு போறீங்கிறத உணர்ந்தீங்கன்னா நிச்சயமா கர்த்தர் உங்களோடு பேசுகிறவராய் இருப்பார். உணர்ந்து வாருங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன். கண்களின் இச்சை எவ்வளவு பெரிய சாபத்தை கொண்டு வருது, அது எத்தனை தலைமுறை வரைக்கும் பாய்கிறது என்பதை உணர்ந்தவர்களாய் அப்பா ஒவ்வொரு பெற்றோரும் செயல்பட உதவி செய்யும். இன்றைக்கு அது அப்பா ஆசையாக இருக்கலாம், இன்றைக்கு அது ஒரு சுகத்தை கொடுக்கலாம். ஆனா நாளைய தினத்துல பிள்ளைகள் அது வேதனை அனுபவிக்கக்கூடிய வாழ்க்கையா இருக்கும். அதை உணர்ந்து செயல்பட உதவி செய்யும். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.